திருப்பலி முன்னுரை. கத்தோலிக்க ஆலயங்களில் பழமையும் பெருமையும் நிறைந்த லுத்தரன் பேராலயம் அர்ப்பணிக்கப்பட்ட நாளை நினைவு கூறும் இந்நாளில் இறைவன் விரும்பி தங்கி வாழ விரும்பும் ஆலயம் நாமே என்பதை உணர்ந்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். தலைமை குரு கயபாதான் ஆலயங்களை விற்கும் வாங்கும் இடமாக்க அனுமதி அளித்தவர். கடவுளை கூடி ஆராதிக்கும் இடங்களில் சந்தையும் சத்தங்களும் இயேசுவால் இதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. வியாபாரங்கள் நடக்கும் இடங்களில் பாசாங்கான சடங்காச்சாரமான வழிபாடுகள் மட்டுமே சாத்தியமாகும். பாவ இருட்டுக்குள் பழகிவிட்ட மனிதனால் உண்மை இறைவனை கண்டு கொள்வது சாத்தியமில்லை. கிறிஸ்தவர்களாக, திருமுழுக்கும் பெற்றவர்களாக, ஆலய பணியாளர்களாக இருந்தாலும் இயேசுவின் மதிப்பீடுகள் மனிதனை புதிய வாழ்விற்கு அழைத்துச் செல்லும். மனித கைகளால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை இடித்து தள்ளுங்கள். இயேசுவோடு இணைந்து அவரோடு, அவருடன், அவர் வழியாக ஏறெடுக்கப்படும் ஜபங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவையாகும். ஆம், இயேசுவே அந்த ஆலயம். இயேசு மனிதர்களை கட்ட நினைக்கிறார். மனிதர்கள் ஆலயங்களை கட்ட நினைக்கிறார்கள். அதற்காக வரி என்ற பெயரில் அதிக பணத்தையும் வசூல் செய்கிறார்கள். பெரிய ஆலயம், அழகிய ஆலயம் என்று பெருமையடித்து கொள்ளும் மனநிலை மாறி நம் உள்ளங்களை கடவுள் தங்கும் ஆலயங்களாக மாற்றும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் திருக்காட்சியாளர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆலய வாசலிலிருந்து புறப்படும் தண்ணீரானது பாலை நிலத்தையும் பழத்தோட்டமாக மாற்றுகிறது. உயிர்கள் வாழ முடியாத சாக்கடலில் கலந்தபோது அதன் ஓர்ப்பு தன்மை நீங்கி உயிரூட்டமுள்ளதாக மாறுகிறது. கண்ணால் காண முடியாத கடவுள் தனது கருணையால் வாழ்வளிக்கிறார். தூய ஆவி என்ற வாழ்வின் நீரோட்டம் வழியாக ஒடுங்கி கிடக்கும் வாழ்வை உயிர் பெறச் செய்கிறார். தூய ஆவியின் கனிகளும் கொடைகளும் உயிரளிக்கும் உணவாகவும் குணமளிக்கும் மருந்தாகவும் வாழ்வின் ஊற்றாகவும் செயல்படுகிறது என்பதை இவ்வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது.
ஆலயங்களையும் ஆடம்பரங்களையும் முக்கியப்படுத்தி அதற்காக வாழும் மக்கள் மத்தியில் பணியாற்றும் இறை ஊழியர்கள் இறைவார்த்தை வழியில் மக்களை வழிநடத்துவதே கடவுள் பணி என கூறுகிறார். மக்களின் இதயங்களை கடவுளின் கோயிலாக்குவதே ஏற்ற பணி. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவோடு இணைந்து கடவுளுக்கென்று மனித மனங்களை ஆலயங்களாக மாற்ற வேண்டும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு: மக்களின் இதயங்களை கடவுளுக்காக கட்ட விரும்பிய எம் அன்பு இறைவா, ஆலயங்கள் இறைவேண்டலின் இல்லங்களாக செயல்படவும் அருள் வெள்ளம் பாய்ந்தோடவும் பாவங்களும் சாபங்களும் மறைந்து இறை மக்கள் உண்மை அன்புடன் உள்ளத்தில் இறைவனை வழிபடவும் நலமும் வளமும் பெற்று வாழ்வின் ஊற்றினால் செழிப்பு பெறும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு: எந்நிலையில் இருந்தாலும் எம்மை ஏற்றுக்கொள்ளும் நல்லவரே எம் அன்பு இறைவா, வாழ்வின் நோக்கங்களை தொலைத்து விட்டதால் பாலை நிலமாகவும் சாக்கடலாகவும் மாறிவிட்ட எம் வாழ்வை கனிதரும் மரமாகவும் மருந்தாக செயல்படும் இலைகளாகவும் மாற்றிட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு: மனிதர்களை தமக்காக கட்டியெழுப்பும் எம் அன்பு தெய்வமே இறைவா, இயேசு கிறிஸ்து என்ற அடித்தளத்தின் மேல் எங்கள் உள்ளங்கள் ஆலயங்களாக உயர்ந்தோங்கவும் கடவுளின் தூய ஆவியார் அதில் தங்கி எம்மை உண்மையின் பாதையில் வழிநடத்தவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு: 3 நாளில் தூய ஆலயத்தை எழுப்புவேன் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இயேசுவின் உடல் என்ற ஆலயத்தை எமதாக்கி இயேசுவோடு இணைந்து இடைவிடாமல் தந்தை கடவுளை போற்றி புகழ்ந்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு: மனிதர்கள் கட்டிய ஆலயத்தை இடித்து தள்ளுங்கள் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, ஆலய கட்டுமான பணிகள், திருமண மண்டபம் கட்டுமான பணிகள், கல்லறை கட்டுதல் போன்றவற்றிற்காக ஏழை எளிய மக்களிடம் சுமத்தப்படும் வரிச்சுமை மாறிடவும் கத்தோலிக்க திருச்சபை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சுமையாக இல்லாமல் சுகமான அணுகுமுறையாக அமைந்திடும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.